இன்னைக்கு நாடு அண்டை நாடுகளெல்லாம் பெரிய புரட்சியே வெடித்திருக்கிறது. இலங்கையிலே புரட்சி வெடித்தது, அது பௌத்த நாடு, இந்து நாடு. மயன்மாரிலே புரட்சி வெடித்தது, அது பௌத்த நாடு. நேபாளிலே புரட்சி வெடித்திருக்கிறது, அது இந்து நாடு. புரட்சிக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. புரட்சி என்பது பசித்த வயிறினால் வெடிப்பது. வேலை வ வேலை இல்லாமை, பசி, வறுமை, வீடு இல்லாமை, இதுதான் புரட்சிக்கு வித்து. ஒரு மதத்தோடு சம்பந்தப்படுத்துவது அவசியமே கிடையாது, தேவையே கிடையாது. அதை போன்ற இந்தியாவிலே நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று, நாம் இன்றும் ஜனநாயக நாடாக இருக்கிறோம். மக்களுடைய பிரதிநிதிகள் ஆட்சி செய்வதாக நம்புகிறோம். அதில் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் பிழை செய்யலாம். ஆனால் மக்களுடைய நலனை மையமாக வைத்துத்தான் ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள் என்று நம்புகிறோம். அந்த ஆட்சி, அந்த ஜனநாயக ஆட்சி வறுமை, பசி, வேலை இல்லாமை ஆகிய கோர பிரச்சனைகளை தீர்க்காத வரை, தீர்க்கா தீர்க்காவிட்டால் புரட்சி வெடிக்கும். எந்த நாட்டிலையும் புரட்சி வெடிக்கும். அதனால் நம்ம என்னமோ புரட்சியே இந்தியாவில் வெடிக்காதுன்னு நினைக்காதீங்க. பசியும் வேலை இல்லாமையும் வறுமையும் மலிந்து விட்டால் புரட்சி வெடிக்கும். எப்போ வெடிக்கும், எங்கே வெடிக்கும், யார் தலைமை தாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நேபாளில் வெடித்ததுக்கு யார் காரணம், எப்போ வெடிக்கும்னு யாராவது ஆரூடம் சொன்னாங்களா? அதே மாதிரி வங்கதேசத்தில் வெடித்தது. ஆக மிக முக்கிய ஆன்மீக பணியாக இருந்த